அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கணக்கு கேட்கக்கூடிய அல் ஹசீபான அல்லாஹ் சொல்கிறான், அனாதை சிறுவர்களை அவர்கள் திருமண வயதை அடையும் வரை தொழில் முதலியவற்றில் ஈடுபடுத்தி பழக்கி கல்வியும் கற்பித்து சோதித்து வாருங்கள். தங்கள் சொத்தை நிர்வகிக்கக்கூடிய பக்குவத்தை அவர்களிடம் நீங்கள் கண்டால் அவர்களுடைய பொருள்களை அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர்கள் பெரியவர்களாகி தங்கள் பொருள்களை பெற்று விடுவார்கள் என்று எண்ணி அவர்களுடைய பொருளை அவசர அவசரமாகவும் அளவு கடந்தும் நீங்கள் தின்று விடாதீர்கள். அனாதையின் பொறுப்பாளனான அவன் செல்வந்தனாக இருந்தால் அனாதையின் பொருள்களிலிருந்து தனக்காக யாதொன்றையும் உபயோகிக்காமல் அதை நிர்வகிப்பதற்காக சன்மானம் பெற்று கொள்ளாமல் தவிர்த்து கொள்ளவும். அவன் ஏழையாக இருந்தால் மிக குறைவான அளவில் அதிலிருந்து அவனும் புசிக்கலாம். அவர்களுடைய பொருள்களை நீங்கள் அவர்களிடம் ஒப்படைக்கும் போது அவர்களுக்காக சாட்சியாளர்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உண்மை கணக்கை அறிய அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான். ஆகவே அவர்களுடைய கணக்கில் ஏதும் மோசம் செய்யாதீர்கள் என்று அறிவுறுத்துகிறான் அல்லாஹ். பருவ வயது பதினைந்து என்பதற்கான சான்றாக அடுத்து வரும் ஹதீத் அமைகிறது. உஹது போரின் போது என்னை படையில் சேர்த்து கொள்வது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்டது. அப்போது எனக்கு பதினான்கு வயது. எனவே என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை. பிறகு அடுத்த ஆண்டு அகழ் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என்னை குறித்து கூறப்பட்டது. அப்போது எனக்கு பதினைந்து வயது. எனவே என்னை அனுமதித்தார்கள் என்று அலி இப்னு அபி தாலிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஏழை காப்பாளர் பராமரிப்புக்கேற்ற கூலியை அனாதையின் பொருளிலிருந்து அளவுக்கு மிகாமல் எடுத்துக்கொள்ளலாம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அனாதையான அவர்கள் பக்குவ வயதை அடைந்ததும் அவர்களின் பொருள்களை அவர்களிடம் ஒப்படைத்து நேர்மையாக நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் கணக்கை அல்லாஹ் கவனித்து கொண்டிருக்கிறான், அது பற்றி அவன் கேட்பான் என்று எச்சரிக்கிறான். எவராலும் உங்களுக்கு முகமன் கூறப்பெற்றால் அதற்கு பிரதியாக அதைவிட அழகான வாக்கியத்தை கூறுங்கள், அல்லது அதனையே திருப்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் கணக்கெடுப்போனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒருவருக்கு மற்றவர் சலாம் சொல்வது ஒருவர் மீது ஒருவர் நேசம் கொள்வதற்கு காரணமாக அமையும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
மறுமை நாள் வந்ததும் கபரிலிருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று திரட்டப்படுவார்கள். அப்போது உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செய்த சின்னஞ்சிறு செயல்கள் முதல் அனைத்து காரியங்கள் பற்றியும் அன்றைய நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். கொஞ்சமோ அதிகமோ எதுவானாலும் அது பற்றி உங்களிடம் அப்போது விசாரிக்கப்படும். ஆம், உங்களிடம் அல்லாஹ் கணக்கு கேட்பான், நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும் என்று குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எச்சரிக்கிறார்கள். கணக்கு கேட்பதற்கு அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் என்று அவனே கூறுகிறான். மேலும் அவர்கள் தங்களின் மெய்யான எஜமானனாகிய அல்லாஹ்விடமே கொண்டு வரப்படுவார்கள். அந்நேரத்தில் தீர்ப்பு கூறும் அதிகாரம் அவனுக்கே உரியது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். அன்றி அவன் கணக்கு தீர்ப்போரில் மிகவும் தீவிரமானவன் என்று எச்சரிக்கிறான் அல்லாஹ். ஆக நமது நல்லது கெட்டது அனைத்தையும் அல்லாஹ் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறான். அது பற்றி நம்மிடம் அவன் விசாரிப்பான் என்ற உணர்விலிருந்து விலகாமல் விழிப்போடு நாம் வாழ வேண்டும்.